கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் காபத்துல்லாவை சிலாகித்து அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவான். இன்ன அவ்வல பைத்தியும் உலிஅ லின்னாஸி லல்லதி பிபக்கத முபாரகா. இந்த உலகத்தின் மேற்பரப்பிலே முதல் முதலிலே கட்டப்பட்ட கட்டிடம் காபத்துல்லா. ஆனால் அது சாதாரண கட்டிடம் அல்ல, அது முபாரக்கான கட்டிடம். முபாரக் என்றால் என்ன பொருள்? அந்த இடமும் முபாரக்கானது, அந்த இடத்திலே எதுவெல்லாம் புரோடக்ட் ஆகிறதோ அதுவும் முபாரக்கானது. அந்த இடத்தோடு யார் அதிக தொடர்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களும் முபாரக்கானவர்கள். ஆக முபாரக்கு என்பது வெறுமனே அந்த கட்டிடத்தை மட்டுமல்ல, கட்டிடத்தோடு எதுவெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அவைகள் அனைத்துமே முபாரக்கு தான். வஹுதலில் ஆலமீன், உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டுகிறது என்று சொல்லி காட்டுகிறான். காபத்துல்லா என்பது முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லிம்களுக்கு நன்மையை தருகிறது, முஸ்லிம்களுக்கு சவாபை தருகிறது. காபத்துல்லாவிலே இபாதத் செய்தால் அவர்களுக்கு சுவனம் கிடைக்கிறது. ஆனால் ஹுதலில் ஆலமீன், உலக மக்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுகிறது என்று சொல்லுகிறான். ஒரு கட்டிடம் எப்படி காட்டும்? ஒரு கட்டிடம் மற்றவர்களுக்கு படிப்பினையாக ஆக முடியுமா? ஒரு மனிதனின் வாழ்க்கை படிப்பினையாக ஆக முடியும், ஒரு மனிதனினுடைய பேச்சு படிப்பினையாக ஆக முடியும், ஒரு மனிதனின் வார்த்தை படிப்பினையாக ஆக முடியும். ஆனால் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு கட்டிடம் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டுகிறது என்று சொல்லி காட்டுகிறார். அதற்கு என்ன பொருள்? முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தருவார்கள். அந்த காபத்துல்லாவை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் உலக மக்கள் சற்று நேரம் ஆய்வு செய்து பார்த்தால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். உலகத்திலே நாம் பார்க்கிறோம், இனவெறி, மொழி வெறி, நிறவெறி தாண்டவமாடுவதை பார்க்கிறோம். வெள்ளை நிறத்தவன் கருப்பு நிறத்தவனை பார்த்த உடனேயே கோப கடலாய் மாறி சுட்டுக் கொள்வது கூட அன்றாட நிகழ்வுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. மொழி பிரச்சனை, நான் உயர்ந்த மொழியை சார்ந்தவன், நீ தாழ்ந்த மொழியை சார்ந்தவன், உனக்கு இங்கே இடமில்லை என்று அவர்களை அகதியாக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். மொழியினால், இனத்தினால், நிறத்தினால் பல்வேறு விதமான பிரச்சனைகளை உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காபத்துல்லாவை நீங்கள் உற்று நோக்குங்கள். அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே முஸ்லிம்களை பார்த்து மட்டுமல்ல, நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய படைப்பாகிய யாராக இருந்தாலும், எந்த காலத்தை சார்ந்தவராலும், எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த மொழியினராக இருந்தாலும் அந்த காபத்துல்லாவை பாருங்கள். காபத்துல்லாவை சுற்றி நடக்கின்ற நிகழ்வை பாருங்கள், அங்கே நடக்கின்ற அந்த அந்த சம்பவங்களை பாருங்கள், உங்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும்.
அங்கே சுற்றி பார்த்தோம் என்று சொன்னால் வெள்ளை வெளையர் என்று வெள்ளை நிறத்தவர், கண்ணன் கருப்பான நீக்குரோ இனத்தை சார்ந்த ஒரு நபர், அவர் தன்னுடைய பாதத்தை வைக்கிறார். அந்த பாதப்பட்ட இடத்திலே இவர் தன்னுடைய நெற்றியை வைக்கிறார். உலகத்திலே அங்கே காணக்கூடிய காட்சி எங்கும் பார்க்க முடியாது. ஒரு கருப்பு நிறத்தை சார்ந்த ஒருவர் அவர் தன்னுடைய பாதத்தை வைக்கிறார். அவர் முன்சப்பிலே தொழுது கொண்டிருக்கிறார். அவருடைய பாதம் பட்ட இடத்திலே இவர் தன்னுடைய நெற்றியை கொண்டு போய் வைக்கிறார். சில நேரங்களில் கூட்ட நெருக்கடியாகக்கூடிய நேரத்திலே அந்த பிற பத்து அல்லது பிற ஒன்பது அன்று அந்த பாதம் பட்ட இடத்தில் அல்ல, பாதத்தில் கூட தன்னுடைய நெற்றியை வைப்பார். இது அங்கு மட்டும்தான் காணப்படுகின்ற காட்சி, உலகத்திலே எங்கேயுமே பார்க்க முடியாது. அங்கு அதை தொட்டு விட்டால் தீட்டு என்றோ, அதை தொட்டு விட்டால் கூடாது என்றோ, உங்களுக்கெல்லாம் ஒரு தனி பாதை, எங்களுக்கு வேறு பாதை என்றோ, நீங்கள் இங்கே தங்க வேண்டும், நாங்கள் அங்கே நெருக்கமாக தங்குவேன் என்றோ எந்த விதமான பாகுபாடையும் காபத்துல்லாவில பார்க்க முடியாது. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட காபத்துல்லாவிற்கு சென்று விட்டால் மக்களோடு மக்களாகத்தான் தங்க வேண்டும், மக்களோடு மக்களாகத்தான் உண்ண வேண்டும். அங்கே எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. அதுதான் காபத்துல்லா. அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதலில் ஆலமீன் என்று சொல்லுகிறான். உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. சற்றும் நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். ஏனென்றால் அங்கே வரக்கூடிய மனிதர் அவர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஒரே ஒரு ஆடையை நீங்கள் அணியுங்கள், எஹ்ராம் என்ற ஆடையை அணியுங்கள். கீழே ஒரு ஆடை, மேலே ஒரு ஆடை, இரண்டு ஆடை. அதுவும் வெள்ளை நிறத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதுவும் தையல் இல்லாத ஆடை மட்டும்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் தையல் போடலாம் என்றால் போடப்படுகின்ற தையலில் கூட வித்தியாசம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உயர்ந்த நூலிலால் தையல், உயர்ந்த அந்த அழகா அலங்காரத்திலால் தையல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அது கூட மனிதர்களை வித்தியாசப்படுத்திவிடும் என்ற காரணத்தினால் தையல் கூட போடக்கூடாது. தையல் போட்ட எந்த ஆடையும் அணியக்கூடாது. இரண்டே இரண்டு ஆடை, ஒன்று மேலாடை, மற்றொன்று கீழாடை. உங்களுடைய மானத்தை மறைப்பதற்கு மட்டும்தான். தலையை கூட நீங்கள் மூடக்கூடாது. உங்களுடைய ஒரே முழக்கம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் நான் வந்துவிட்டேன், உன்னுடைய அடியா நான் வந்துவிட்டேன், என்னுடைய உபூதியத்தை வெளிப்படுத்த வந்துவிட்டேன், உன்னுடைய ருபூபியத்தை நிரூபிப்பதற்கு வந்துவிட்டேன் என்று லட்சக்கணக்கான மக்களின் நாவிலிருந்து ஒரே வார்த்தை வெளிப்படுகின்ற ஒரு உன்னதமான காட்சி அது காபத்துல்லாவில் மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர உலகத்தின் வேறு எந்த பகுதியிலும் பார்க்க முடியாது.